Chennai கோயம்பேட்டில் செயல்பட்டு வந்த புறநகர் பஸ் ஸ்டாண்ட் கிளாம்பாக்கத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதனால் பஸ் ஸ்டாண்டாக இருந்த இடம் அடுத்து என்னவாகும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. முப்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவு கொண்ட கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இடம் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. இங்கிருந்து நகரின் பிற பகுதிகளுக்கு செல்ல மெட்ரோ ரயில் வசதி உள்ளது. Chennai, திருச்சி, பெங்களூரு ஹைவேக்களும் அருகிலேயே உள்ளன. கோயம்பேடு வணிகத்துக்கு சிறந்த இடமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பஸ் ஸ்டாண்டு செயல்பட்டு வந்த பகுதியில் மிகப்பெரிய வணிக வளாகம் கட்ட அரசு திட்டமிட்டுள்ளது. அதில் விளையாட்டு அரங்குகள், தியேட்டர், மால் உட்பட பொழுதுபோக்கு வசதிகள் அமைக்கப்படுமா. கோயம்பேடும் அதை சுற்றியுள்ள பகுதிகளும் சி எம் டி ஏ கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. அங்கே மிகப்பெரிய அபார்ட்மெண்ட், ஐ டி பார்க் அமைக்கும் திட்டமும் அரசிடம் இருப்பதாக தெரிகிறது. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு செயல்பாட்டுக்கு வந்தாலும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டின் ஒரு பகுதி மாநகர பஸ்கள் வந்து செல்ல ஒதுக்கப்படும். பஸ் போக்குவரத்து, மெட்ரோ, ஹைவே ரோடு என அனைத்தும் ஒரு சேர இருக்கும் இடத்தில் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருப்பதால் இது மிகப்பெரிய வணிகம் சார்ந்த இடமாக மாற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் முப்பது சதவீத பேருந்துகள் அதில் இன்னும் ஓராண்டு காலம் இயங்குகின்ற சூழ்நிலை இருக்கின்றது. எப்படி Chennai யில் பெருகி வருகின்ற போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் வழிகாட்டுதலோடு Chennai பெருநகர வளர்ச்சிக் குழுமம் எடுத்து வருகின்றதோ, அதுபோல் அந்த இடத்தில் ஏற்கனவே கோயம்பேடிலே பயன்பாட்டில் இருந்த கோயம்பேடு பேருந்து நிலையம், அந்த பேருந்து நிலையத்தை ஒட்டி சுமார் பதினாறு ஏக்கர் இடம் அளவிற்கு Chennai பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் இடமும் இருக்கின்றது. இவையெல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு பெரிய திட்டத்தை மக்களுடைய பயன்பாட்டிற்கு எது உதவுகிறதோ அந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கொண்டு வர Chennai பெருநகர வளர்ச்சி குழுமம் திட்டமிட்டிருக்கின்றது.